டாலர் மதிப்புனால உள்றதுனால எனக்கு என்ன நஷ்டம்னு கேட்டீங்கன்னா, நாளைக்கு $10 நீங்க 50 இந்தியாவோட ரூபா 50 ரூபாய்க்கு ஒரு டாலர் இருந்துச்சுன்னா $10 ஒரு கச்சா எண்ணெய் பேரல், $100 கச்சா எண்ணெய் பேரல் வாங்குனீங்கன்னா அதோட விலை 5000 ரூபாய். அதே நீங்க 91 ரூபாய்க்கு வாங்குனீங்கன்னா 9100 ரூபாய் வரும். அப்ப கிட்டத்தட்ட 40-50 மடங்கு நீங்க 50 மடங்கு இல்ல, கிட்டத்தட்ட நீங்க டபுள் மடங்கு கட்டுறீங்க, 80 மடங்கு நீங்க 80% கூட கட்டுறீங்க. அப்ப அந்த 80% கூட வரும்போது அந்த வலி யாருமே சுமத்தப்படும், மக்களோட வலி சுமத்தப்படும். அப்ப மக்களுக்கு வந்து அந்த வாழ்வாதாரம் 80% கூடிச்சா கண்டிப்பா கூடல. அப்ப விலை கூட கூட மக்கள் தங்கள் அத்தியாவசிய பொருள்கள் வாங்குறதுக்கே கஷ்டக்கூடிய ஒரு சூழ்நிலை ஆகும். அதனாலதான் டாலரோட விலை கூடுறது வந்து பொதுமக்களை பாதிக்கும். நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், நம்ம வந்து நெட் இம்போர்ட் கண்ட்ரி ஏன்னா மேஜர் ஆயில் பெட்ரோல் ப்ராடக்ட்ஸ் வாங்குறதுனால நம்ம இம்போர்ட் கண்ட்ரியா தான் இருப்போம். அப்ப அந்த டாலரோட விலை கூட கூட பெட்ரோலிய பொருள்களோட விலை கூடிக்கிட்டே இருக்கும். ஒண்ணு அரசாங்கம் சப்சிடி கொடுக்கணும், இல்லைன்னா மக்களுக்கு வந்து அப்படியே கொடுக்கும்போது மக்களுக்கு எந்த விதமான லாபம் இருக்காது. மக்கள் பெட்ரோல் பொருள்கள் வாங்குறதுனாலேயே மக்களோட சம்பளத்துல ஒரு பெரிய பங்கு போயிடும். அது மட்டும் இல்லாம டிரான்ஸ்போர்ட் கூடுச்சுன்னா எல்லா அத்தியாவசிய பொருளோட விலையும் கூடும்.